உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்ததன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி என்பது அதல பாதாளத்தில் சென்று கொண்டிருக்கின்றது. என்னடா அது ஒரு புது வகையான கதையை சொல்ற? செங்கோட்டையன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர், அவரு தமிழக வெற்றி கழகத்துக்கு போறது மூலமாக திமுகவுக்கு எப்படா பாதிப்பு ஏற்படும்? நாங்களும் தினமும் இந்த டிபேட் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல பத்திரிகையாளர்கள் என்று போர்வையில் இருக்கின்ற நபர்கள் எல்லாருமே திமுகவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டிக்கு இருக்காங்க. நீ என்னடானா திமுகவுக்கு தான் அதிக பாதிப்புன்னு சொல்ற, என்னடா புது கதையா சொல்றேன்னு கேக்குறீங்களா? புது கதைலாம் கிடையாது. சில பல தரவுகள் எடுத்து வச்சிருக்கேன். அந்த தரவுகளின் அடிப்படையில பார்க்கின்ற பொழுது செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்ததன் மூலமாக பாதிப்பு, அதிக பாதிப்பு யாருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான். சோ அது என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன என்பதனை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
திருச்சியில் வேலை வாய்ப்பு. திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திவ்யா என்கோ நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு. Drilling machine operator, V T L operator, fitter, horizontal boring machine operator, turner, welder போன்ற பணிகளுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படுகின்றது. மேற்கண்ட பணிகளில் அனுபவம் இல்லை என்றாலும் கூட பயிற்சி வழங்கப்படும். உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம். திரையில் தெரியும் எண்களை பயன்படுத்தி உடனடியாக முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இணைந்ததன் மூலமாக யாருக்கு அதிகமான பாதிப்புனா அது அதிமுக என்பதனை விட திராவிட முன்னேற்ற கழகத்து தான் ரொம்ப அதிகமான பாதிப்பு. நிறைய பேர் சப்பக்கட்டு கட்டலாம், ஊடக நிகழ்ச்சியில உட்காந்துக்கிட்டு அதிமுக தாங்க பாதிப்பு, திமுக எந்த விதமான பாதிப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி சப்பக்கட்டு கட்டலாம். ஸோ அந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற போர்வையில் இருக்கின்ற நபர்கள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர்கள் தான் இருப்பாங்க. அது உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல அவங்க வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. அதிமுகவுக்கு பலவீனம் என்பதை விட இது திமுக தான் ரொம்ப பலவீனம். அப்ப இந்த இந்த பலவீனத்தை மறைப்பதற்காக நம்ம அதிமுக மீது பழிய போட்டு அதிமுக பின்னாடி ஒளிஞ்சுக்கிறது. ஸோ இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் என்ன பண்றாங்கன்னா, பத்திரிகையாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற போர்வையில் இருக்கின்ற நபர்கள் நரேட்டிவ்களாக உருவாக்கி மக்கள் மத்தியில வந்து விடுறாங்க. சரிங்களா? இதான் ஃபேக்ட். சரி, அதிமுகவோட திமுகவுக்கு எப்படி பாதிப்பு அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணும் கிடையாதுங்க. இப்ப செங்கோட்டையனை எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் கொத்தா தூக்க பார்த்தாங்க? இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து சங்கின்னு சொல்றாங்க திமுகவை சார்ந்தவர்கள், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நேற்று வரைக்கும் செங்கோட்டையனை தன்னுடைய கட்சியில் இணைப்பதற்காக சேகர் பாபு அவர்கள் வேலை பார்த்தாரா பார்க்கவில்லையா? ரெண்டு முறை வந்து அணுகியிருக்கிறாரு. ரெண்டு முறையுமே வந்து பேச்சுவார்த்தை தோல்வியில் அடைஞ்சிருச்சு. ஸோ அதற்கு பின்பாக செங்கோட்டையன் என்ன பண்றாருன்னா தமிழக வெற்றி கழகத்து கூட இணைஞ்சுக்கிறாரு. ஸோ அப்படி பட்சத்துல திமுகவும் சரி தவெகவும் சரி எதற்காக செங்கோட்டையன் ரொம்ப அதிகமா டார்கெட் பண்ணாங்க அப்படின்னா, செங்கோட்டையன் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்கள்.
கொங்கு மண்டலத்தில் இருக்கிற வாக்குகளை நாம கைப்பற்றணும் என்ற காரணத்துக்காக தான் திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு தீவிரமாக வேலை பார்த்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக கொங்கு மண்டலத்தை கைப்பற்றுவதற்கு இவ்வளவு தீவிரம் வேலை பார்த்தாங்க? ஏன் கொங்கு மண்டலத்தை அவங்க வாக்குகள் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாக்குகள் கொங்கு மண்டலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை இல்லை, ரொம்ப அதல பாதாளத்துல இருக்குது. நீங்க கொங்கு மண்டலத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கொங்கு மண்டலம் மொத்தமாக ஒரு அறுபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு மண்டலம். அறுபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகள். இந்த அறுபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகள்ல நாற்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள்ல அதிமுக ஆல்ரெடி வெற்றி பெற்றிருக்குது. நாற்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள்ல திமுக வெறும் இருபத்தி நான்கு தொகுதியில மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, வெறும் இருபத்தி நாலு. அப்ப அதனாலதான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, யாரு திராவிட முன்னேற்ற கழகம் செங்கோட்டையனை எப்படியாச்சும் நம்ம வந்து கைப்பற்றிடணும் ஆஹ் அப்படின்னு சொல்லி அவ்வளவு வேலை பார்த்தாங்க. ஆனா வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போனதுக்கு பின்பாக அவர் சங்கின்றாங்க, அது ஒரு தனி சாப்டர். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் முழுக்க முழுக்க தீவிரமாக வேலை பார்த்ததற்கான முக்கியமான காரணம் என்ன, செங்கோட்டையனை எப்படியாச்சும் நம்ம இழுத்துறணும்னு சொல்லி வேலை பார்த்ததற்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, கொங்கு பெல்ட் ஓட்டு. ஆல்ரெடி வந்து அறுபத்தி எட்டு தொகுதிகளில் போட்டி போட்டு வெறும் இருபத்தி நான்கு இடத்துல மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகம் கொங்கு பெல்ட்ல இருந்து வெற்றி பெற்றிருக்கு. அப்ப அந்த வெற்றியுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் செங்கோட்டையனை இழுப்பதற்காக வேலை பார்த்தார்கள். சரியா? சரி, இப்படி இருக்க பட்சத்துல நீங்க யோசிச்சு பாருங்க, விஜய் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஃபேக்டர், அந்த ஃபேக்டர் வந்து உள்ள வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அரசியல் களத்துல முதல் முறையாக அந்த ஃபேக்டர் வந்து உள்ள வருது, அந்த கட்சி உள்ள வருது. ஆல்ரெடி விஜயனுடைய கட்சியில ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்க. ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் என்று வருகின்ற பொழுது ஏறக்குறைய ஒரு நாலரை கோடி வாக்களித்த நபர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டுல. அப்ப அந்த ஒன்றரை கோடியை நீங்க நாலரை கோடி கூட டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி பார்க்கின்ற பொழுது ஏறக்குறைய வந்து முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு வங்கிகள் வரும். யாருக்கு? விஜய் அவர்களுக்கு வரும். சோ அப்படி இருக்க பட்சத்துல இந்த கொங்கு பெல்ட்லயும் கூட அந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் இருப்பாங்க தெரியுமா? அந்த வாக்காளர்கள் விஜய்க்கு வாக்களிக்கின்ற பொழுது நல்லா தெரிஞ்சுங்க, முதல் தலைமுறை வாக்காளர்களும் சரி, அதிருப்தி வாக்குகளும் சரி, அது திமுக அதிமுக, இந்த அதிருப்தி வாக்குகள் விஜய்க்கு வாக்களிக்கின்ற பொழுது இங்க கொங்கு மண்டலத்துல ஏற்கனவே அதிமுக நாற்பத்தி நான்கு தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறாங்க, அதனுடைய எண்ணிக்கை குறையும். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே வெறும் இருபத்தி நான்கு தொகுதியில் மட்டும் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அப்ப அவங்களுடைய வெற்றி விகிதம் என்பது இருபத்தி நாலுக்கும் ரொம்ப கம்மியா போகும். இதனாலதான் சொல்றேன், அதிமுகவுக்கு அதிக பாதிப்பு என்பதை விட இது திமுகவுக்கு தான் மிக மிக அதிகமான பாதிப்பு. மிக மிக அதிகமான பாதிப்பு யாருன்னு பார்த்தோம்னா திமுக தான். அதிமுக கொங்கு மண்டலத்துல நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் வச்சிருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலின் அடிப்படையில நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் வச்சிருக்காங்க. ஒருவேளை செங்கோட்டையன் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போகின்ற பொழுது சோ இந்த நாற்பத்தி நாலு என்று சொல்லப்படுகின்ற அந்த எண்ணிக்கை வந்து கொஞ்சம் குறையும். ஆனா இந்த குறைகின்ற எண்ணிக்கையை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தென் மாவட்டங்கள் மூலமா வந்து எடுத்துருவாங்க. ஏன்னா இப்ப தென் மாவட்டங்கள்ல மதுரை உசிலம்பட்டி தொகுதியில பாத்தீங்கன்னா அந்த உசிலம்பட்டி தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பி வி கதிரவன் அவர்கள் வந்து போட்டி போட்டாரு. இப்ப பி வி கதிரவன் என்ன பண்ணிருக்காருன்னா திமுக கூட்டணி விட்டு வெளியே போய் அதிமுக கூட ஜாயின் ஸ்டாப்ல. இதெல்லாம் யாரும் பெரும்பாலும் விவாதம் பண்ணல. அப்ப அதிமுக கூட பி வி கதிரவன் அவர்களும் போகின்ற பொழுது இந்த தென் மாவட்டங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் மேற்கொண்டு சரியும். அப்ப ஒருவேளை அதிமுக கொங்கு மண்டலத்துல தன்னுடைய எம்எல்ஏ கூட எண்ணிக்கை கணிசமா குறைந்தாலும் கூட, செங்கோட்டையன் மூலமா குறைந்தாலும் கூட அவங்க தென் மாவட்டங்கள் வந்து தட்டி தூக்கிடுவாங்க. ஆனா திமுக இருக்கு இல்லையா, திமுக ஏற்கனவே வெறும் இருபத்தி நாலு தான். அப்ப இருபத்தி நாலு என்று வருகின்ற பொழுது விஜயனுடைய வருகையின் மூலமாகவும் அதே மாதிரி இங்க செங்கோட்டையனுடைய ஆஹ் கட்சி தாவல் மூலமாகவும் இங்க யாருக்கு அதிக பாதிப்பு பார்த்தோம்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் அதிகமான பாதிப்பு. சோ இந்த பாதிப்புகள் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? இதைத்தான் நம்ம சொல்ல போறோம். திராவிட முன்னேற்ற கழகம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், இது நாள் வரைக்கும் நீங்க வந்து ஆகா ஓஹோ நாங்க தான் அப்படின்ற மாதிரி பண்ணையார்த்தனத்தில் இருந்தாலும் கூட, இது வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் அந்த பண்ணையார்த்தனத்தில் இருந்தாலும் கூட, இனி வரப்போகும் காலங்கள்ல அந்த பண்ணையார்த்தனத்தோட திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் இருக்க முடியாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆல்ரெடி கட்சி தொடங்கிய காலத்துல இருந்தே கூட்டணி கட்சிகளை நம்பியே தான் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதான் ரியல் ஃபேக்ட். கூட்டணி கட்சிகள் இல்லை அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற முடியாது. இது வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக நின்று வெற்றி பெற்றது கிடையாது, தனியா போட்டி போட்டதே கிடையாது. அவங்களுடைய வாக்கு வங்கியில் என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே தெரியாது. இதான் உண்மையான ஃபேக்ட். அப்படி பட்சத்துல என்றாலும் கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பிதான் அதனுடைய கூட்டணி கட்சிகள் இருந்தாங்க. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது கூட்டணி கட்சிகளை நம்பிதான் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கின்றது. சோ அதனால நாங்க வந்து வழக்கம் போல பண்ணையார்த்தனம் தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா, நாங்க இருநூறு தொகுதியில போட்டி போடுவோம், மீதம் இருக்க முப்பத்தி நாலு தொகுதியை மட்டும்தான் நாங்க கூட்டணி கட்சிகள் தருவோம் அப்படின்னு நீங்க சொன்னா சொன்னீங்க அப்படின்னா, இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வி என்பது கிட்டத்தட்ட உறுதி. நான் தான் ஆரம்பத்துல சொன்னேன், கிட்டத்தட்ட உறுதி. அதனால இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணும்னா, கூட்டணி கட்சிகள் கேட்கின்ற தொகுதிகள் இருக்கு தெரியுமா, அந்த தொகுதிகளை வழங்குவதற்கு முன்னாடி வரணும். அதான் நான் வந்து வழக்கமா பண்ணையாத்தனமா தான் இருப்பேன், பாஜக உள்ள வந்துடும், அதனால நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா நான் கொடுக்குற தொகுதி மட்டும் வாங்கிக்கோங்க, பிஜேபி நம்ம உள்ள ஒட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு செயல் திட்டங்கள் வகுத்தீங்க அப்படின்னா அந்த செயல் திட்டத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் சீட்டுகளை அதிகமாக வழங்குவதற்கு முன்வர வேண்டும். இல்லாட்டி அந்தந்த கூட்டணி கட்சியுடைய தொண்டர்களே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க மாட்டாங்க. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு போனவர் நாங்க ஆறு தொகுதி தான் கொடுத்தோம், இந்த வட்டமும் நாங்க ஆறு தான் தருவோம் என்று சொன்னீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த தொண்டர்கள் வாக்களிக்க மாட்டாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் அதே நிலைமை தான். கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் நாங்க இவ்வளவுதான் கொடுத்தோம், அதனால பிஜேபி உள்ள வந்துடும் இந்த வட்டம், அதனால நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, ஏற்கனவே தமிழக வெற்றிகள் வந்துருச்சு, அதனால நமக்கு வாக்கு கம்மியாகும், அதனால நீங்க என்ன பண்ணா பிஜேபி வந்துடக்கூடாதுன்ற காரணத்துக்காக நீங்க சீட்டை கம்மியா வாங்கிக்கோங்க என்று சொன்னீர்களே ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தொண்டர்களும் வாக்களிக்க மாட்டார்கள். இதுதான் ஃபேக்ட். அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் வேறு வழியே கிடையாது, கூட்டணி கட்சிகளை நம்பிதான் பிழைப்பை நடத்த வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளது.
கொங்கு பெல்ட்ல யார் யாரெல்லாம் வந்து பெரிய ஃபேக்டரா இருக்கிறாங்களோ அந்த மக்களை கைப்பற்ற வேண்டிய தேவை இங்க இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குது. அந்த பகுதியில் இருக்க குறிப்பிட்ட செக்டார் பீப்புள் இருக்காங்க இல்லையா, அந்த செக்டார் பீப்புள் வந்து செங்கோட்டையன் பக்கம் போயிருவாங்க. இதான் ரியல் ஃபேக்ட். செங்கோட்டையன் பக்கம் பாதி பேர் போயிருவாங்க, அதிமுக பக்கம் பாதி பேர் இருந்துருவாங்க. இதுதான் கடந்த ஆண்டுகள் நடந்திருக்கு. அதனுடைய நீட்சியாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் இருபத்தி நாலு தொகுதியில மட்டும் கொங்கு பெல்ட்ல வெற்றி பெற்றாங்க. அப்ப பர்டிகுலர் அந்த கம்யூனிட்டி மக்களை மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் நம்புமே ஆனால் பட்டியல் சமுதாய மக்களை புறக்கணித்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மள கொங்கு பெல்ட்ல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய பேரிழப்பு. அதனாலதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், கொங்கு பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்துக்கு போனது மூலமாக இங்க யாருக்கு அதிகமான பாதிப்பு என்றால் அதிமுகவுக்கு கிடையாது, மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ரொம்ப அதிகமான பாதிப்பு. நீங்க சமூக வலைத்தளம் உட்காந்துட்டு பத்திரிகையாளர் அப்படின்னா கீழே போட்டுக்கிருவாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க திமுக சொம்பா இருப்பாங்க. சோ அந்த மாதிரி ஆட்களை வச்சு நீங்க நரேட்டிவ் செட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா அது கல அரசியல் வந்து எடுபடாது, கல அரசியல் எடுபடாது. மக்களுடைய மனநிலைகள் என்னவாக இருக்கின்றது அப்படின்னா, குறிப்பா கூட்டணி கட்சியினுடைய தொண்டருடைய மனநிலைகள் என்னவாக இருக்கின்றது அப்படின்னா, எங்க கட்சியினுடைய தலைவர்களுக்கு நீங்க அதிக சீட்டு தரல அப்படின்னா நாங்க வாக்களிக்க மாட்டோம். இதுதான் ஃபேக்ட். தொண்டர்கள் ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாங்க, இதுதான் ஃபேக்ட். நீங்க விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சங்க தமிழ் அவர்களும் கூட ஜூனியர் விடல ஒரு பேட்டி கொடுத்தாரு, நாங்க வந்து தொண்டர்கள் ரொம்ப அதிருப்தியில இருக்கிறாங்க, சீட்டணிக்கு அதிகமா தரணும், தரலைன்னா ரொம்ப அதிருப்தியா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த அதிருப்தினா என்ன? அந்த அதிருப்தி என்பது ஓட்டு போட மாட்டாங்க, ரொம்ப சிம்பிள். சோ அந்த மாதிரிதான் இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைமை இருந்து கொண்டிருக்கின்றது. சோ திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கம் போல பாஜக உள்ள வந்துரும் அப்படின்ற மாதிரி பூச்சாண்டியை காட்டி காட்டி அரசியல் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா இந்த வட்டம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலில் அமர்வது என்பது சாத்தியமே இல்லாத ஒன்று. இதுதான் நடக்கும். சோ இந்த மாதிரி ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர்கள் பல்வேறு வகையான நரேட்டிவ்கள் செட் பண்ணாலும் கூட இதுதான் தமிழ்நாட்டின் அரசியல் களத்துல நடைபெற்று கொண்டிருக்கின்ற கல யதார்த்த அரசியல். மற்ற எல்லாமே நரேட்டிவ்கள். ஸோ அந்த நரேட்டிவ்கள் ஆட்படாம ஸோ இந்த ஒரு கோணத்திலும் சமூக சமூக வலைத்தளவாசிகள் விவாதிக்க வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.